Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். டெமோக்ராட்டிக் டிபேட் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நேயர்களே, இன்றைக்கு தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் Selvaperunthagai ஒரு 2 பக்கத்துக்கு பெரிய ட்வீட் போட்டிருக்காரு. சுதந்திர இந்தியா போராட்ட காலத்திலேருந்து நடந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் அதில் விவரிச்சிருக்காரு. அது ஏன் அப்படின்னா, அவர் Rahul காந்தியுடைய அந்த பாரத் ஜோடோ யாத்திரை ஒற்றுமை நடைப்பயணம் முடிவடைஞ்சு 2 வருஷம் ஆக போகுது. அதுக்கு பாராட்டி ஒரு 2 லைனில் போட்டிருக்கலாம். ஆனால் வந்து 2 பக்கத்துக்கு நிறைய விஷயங்களை உள்ளே இழுத்து பேசி சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருக்காரு. முக்கியமாக என்ன அப்படின்னா, இந்தியாவில் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் பிரிவினையாகட்டும், வெறுப்பாகட்டும், மதவாதமாகட்டும், எல்லாத்துக்கும் காரணம் RSS பாஜக அப்படிங்கிற லெவலில் நிறைய விஷயங்கள் காந்தியடிகள்லேருந்து இழுத்து அதுக்குள்ளே கொண்டு வந்து கடைசியாக ராகுலை பாராட்டி பேசியிருக்காரு. இந்த செல்வ பெருந்தகையுடைய அந்த ட்வீட் அதை தான் இன்றைக்கி குறுக்கு வெட்டா டெமோக்ராட்டிக் டிபேட் நிகழ்ச்சியில் ஆராய போகிறோம். வாங்க ஆனந்த்கிட்ட பேச. வணக்கம் ஆனந்த்.
வணக்கம்.
நீங்களும் அந்த ட்வீட்டை படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் எதுக்காக போட்டார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பின்னாடி பேசிக்கலாம். நான் ஒவ்வொரு பாயிண்ட்டாக அவர் போட்டதெல்லாம் சொல்கிறேன், நம்ம குறுக்கு வெட்டாக அதை பற்றி பேசலாம். மொதல் பாயிண்ட்டு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சுதந்திர போராட்ட காலத்திலிருந்தே ஒரு சைடு வந்து காந்தியடிகள் மக்களை ஒற்றுமைப்படுத்தி அதன் மூலமாக இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கணும் அப்படின்னு போராடிக்கிட்டு இருந்தாருன்னா, இன்னொரு பக்கம் RSS வந்து மக்கள்கிட்ட வந்து மதவாத வெறுப்புணர்வை ஏற்படுத்தி பிளவுபாதத்தை ஏற்படுத்தி அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்கிட்டு இருந்தது. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா, சுதந்திரத்துக்கு அப்புறம் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு காரணமே RSS தான் அப்படின்னு இருக்கார்.
முதல் விஷயம், அவர் போட்ட அந்த பதிவு எக்ஸ் தளத்தில் 19 பேர் லைக் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்தா அவரே வந்து ராஜினாமா பண்ணிட்டு போயிடலாம். என்னடா அது, என் கட்சிக்காரனே என்னை மதிக்கலை, நான் இவ்வளோ பெருசாக எழுதியிருக்கேன், அதை எழுதின வார்த்தைகள் நம்பர்ஸுக்காவது லைக்ஸ் வந்திருக்கணும், வரலை. 19 பேர் தான் லைக் பண்ணியிருக்காங்க, ஒரு 8 பேர் ரீபோஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுதான் அவருடைய தகுதி, அவருக்கு இருக்கிற தகுதி இதுதான். ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் போடுற ட்வீட்டுக்கு அந்த கட்சி தொண்டர்கள் தரக்கூடிய மரியாதை இவ்வளோதான். இவர் ராஜினாமா பண்ணிட்டு போயிடலாம், என்னை காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள் என்னை மதிக்கலை, என்னை ஏற்கலை, ஸோ நான் வந்து ராஜினாமா பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு. காங்கிரஸ் தலைவர் எல்லாருமே குறை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான் RSS. இவர் என்ன சொல்கிறாரு, RSS தான் தேச பிரிவினைக்கு காரணம் அப்படின்னு. 1947 பாஜக ஆட்சி இருந்ததா, இல்லை RSS ஆள உருவாக்கப்பட்ட கட்சின்னு சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு கட்சி ஆட்சியில் இருந்ததா? 1947 பெரிய தலைவர்கள் யார் இந்தியாவில்? இவங்களுடைய ரொம்ப அன்புக்குரிய நேரு, மகாத்மா காந்தி அவர்கள், அப்புறம் பல காங்கிரஸ் தலைவர்கள் இருந்தாங்க, பட்டேல் இருந்தார், இந்த மாதிரி நிறைய பேர் நம்ம சொல்லிட்டு போகலாம்.
நேரு, காந்தி.
இவங்க தான் அன்னைக்கு தேசிய தலைவர்களாக இருந்தாங்க, ஒரு முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இருந்தாங்க. இவங்க தானே முடிவெடுக்கிறாங்க.
இந்த நாட்டை இப்படி ரெண்டாக பிரிப்போம், இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கிற இந்தியாவும் இஸ்லாமிய நாடான பாகிஸ்தானும்னு பிரிக்கிறாங்க. ஸோ அதுலேயே ஒரு பாரபட்சம். இந்த பிரிக்கிறதுக்கு மூல காரணம் இன்னொருத்தர் முக்கியமானவர் யார்? Lord mount pattern. என்ன பெரிய லார்ட் லபக்கு தாசான்னு கேட்போம்ல, அந்த மாதிரி லார்ட் மவுண்ட் பேட்டன் தான் இந்த பிரிக்கணுங்கிற முடிவு எடுக்கிறார். லார்ட் மவுண்ட் பேட்டன் யார்? அவருடைய மனைவிக்கும் நேருக்கும் என்ன தொடர்பு? இதெல்லாம் சமூக வலைதளங்கள்லையும் செய்தி ஊடகங்கள்லையும் பல தகவல்கள் இருக்குது. ஓகே, மவுண்ட் பேட்டனுடைய பேத்திய பேசின காணொலிகள்லாம் இருக்குது. நேருக்கும் அவங்க பாட்டிக்கும் என்ன தொடர்பு இருந்தது அப்படின்லாம், எவ்வளோ நெருக்கமாக இருந்தாங்க அப்படின்லாம். இப்போ மவுண்ட் பேட்டன் வந்து நாட்டை பிரிக்கணும்னு சொல்லும்போது நேருக்கு அவ்வளோ நெருக்கமாக இருக்கும்போது நேரு சொல்லியிருக்கலாமே, வேண்டாங்க நாட்டை பிரிக்காதீங்க, இது ஒரே நாடாக தந்துருங்கன்னு சொன்னாரா? இல்லை. சரிங்க, RSS உருவானது 1925ஆம் ஆண்டு. ஓகே, ஆனால் 1905லேயே வங்கத்தை பிரித்தாங்க. பார்ட்டிஷன் ஆஃப் பெங்கால்னு நம்ம எல்லாரும் ஸ்கூலில் படிச்சிருப்போம். 1905ல் இந்தியாவிலேருந்து ஒரு வங்கதேசமும் இன்னொரு வங்கதேசத்தை தனியாகவும், ஸோ வெஸ்ட் பெங்கால் ஈஸ்ட் பெங்கால்னு அன்றைக்கி பிரித்து வச்சுருந்தாங்க. அதில் முஸ்லீம் பாப்புலேஷன் அதிகமாக இருக்கிறது ஒரு பெங்காலும், ஹிந்துக்கள் அதிகமாக இருக்கிறது ஒரு பெங்காலும்னு. 1905ல் எங்கே RSS இருந்தது? அன்னைக்கு காங்கிரஸ் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் கழித்து முஸ்லீம் லீக் இருந்தது. RSS எங்கே இருந்தது? ஹிந்துக்களுக்குன்னு ஒரு அமைப்பு, இந்துக்களுக்குன்னு ஒரு கட்சி எங்கே இருந்தது? இல்லை. ஸோ RSS குறை சொல்கிறது காங்கிரஸுக்கு புதுசு கிடையாது. வரலாறு தெரியாமல்
RSS தான் கோட்சேவை மூளைச்சலவை பண்ணி காந்தியை கொல்ல வச்சாங்க அப்படின்னு இருக்காரு.
கோட்ஸே வந்து மகாத்மா காந்தியை கொல்லும்போது கோட்ஸே வந்து RSSல இல்லை. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க? கோட்ஸே RSSல இல்லை, உண்மைதான். ஏன்னா அதனால தானே வந்து RSS மீது இருந்த தடையை வந்து நீதிமன்றமே, உச்ச நீதிமன்றமே அதை விளக்குது. காந்தி கொலையை தொடர்ந்து RSSஐ பேன் பண்ணுறாங்க. ஆனால் சட்ட ரீதியாக 2 வருஷம் கழித்து அந்த பேன், அந்த தடையானதை நீக்குது நீதிமன்றம். ஏன்னா காந்தி கொலைக்கும் RSSக்கும் தொடர்பு இல்லை அப்படிங்கிற காரணத்தினால. அன்னைக்கு நேரு தான் உலகத்திலே 3வது பெரிய லீடராக இருந்தார். அமெரிக்கன் பிரசிடென்ட்டு, ரஷ்யன் பிரசிடென்ட்டுக்கு அப்புறம் நம்ம நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் ஜவஹர்லால் நேரு தான் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தார். அவருடைய ஆட்சி காலத்திலேயே அவர் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும்போதே நீதிமன்றம் வந்து RSSக்கும் காந்தி கொலைக்கும் சம்மந்தம் இல்லைன்ட்டு விட்டுடுறாங்க. அப்போ காங்கிரஸ்காரங்க என்ன சொல்கிறாங்க? இல்லை இல்லை, கொல்லும்போது RSSல இல்லை, ஆனால் கொல்றதுக்கு சில வருடங்கள் முன்பு வரைக்கும் அவர் RSSல தான் இருந்தார், அதனால RSSல இருந்ததுனால தான் அவர் கொல்லணுங்கிற எண்ணம் வந்துச்சு அப்படின்னு. அப்படி பார்த்தா RSSக்கு கோட்ஸே வருவதற்கு முன்பு கோட்ஸே காங்கிரஸ்ல இருந்தார். அப்போ மகாத்மா காந்தியை கொன்னது காங்கிரஸ்ன்னு சொல்லலாமா? காங்கிரஸ் தான் மகாத்மா காந்தியை கொன்னுச்சுன்னு சொல்லலாமா? கோட்ஸேக்கும் RSSக்கும் தொடர்பு இல்லைன்னு உச்ச நீதிமன்றமும் காங்கிரஸ் தலைவர்கள் பல பேர் வந்து ஒத்துக்கிட்டனால தான் நீதிமன்றம் RSS மீது இருக்கிற தடையை எடுத்து RSS திருப்பி நாடு முழுக்க இயங்க ஆரம்பிக்குது. இது அன்னைக்கே முடிஞ்சு போயிடுச்சு.
அப்போ உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பை செல்வ பெருந்தகையும் காங்கிரஸ்காரர்களும் மதிக்கலை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இன்னொன்று, அவங்க அதை ஏற்கிறதுக்கு தயாராகவும் இல்லை. இந்த பொய்யை திருப்பி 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 சொல்லிக்கிட்டே இருக்கணும். RSS தான் வந்து காந்தியை கொன்னுச்சு கொன்னுச்சுன்னு திருப்பி திருப்பி. Rahul காந்தி இந்த விஷயத்தில் நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டிருக்கார். நான் மன்னிப்பே கேட்க மாட்டேன், நான் வந்து பெரிய பிஸ்தான்லாம் Rahul காந்தி பேசிகிட்டு இருந்தார். ஆனால் RSS தான் காந்தி கொன்னாங்க அப்படின்னு Rahul காந்தி சொன்னதுக்கு Rahul காந்தியே போய் ஐயோ சார் மன்னிச்சிடுங்க சார், இனிமேல் நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன் சார்னு மன்னிப்பு கேட்டு அதுக்கப்புறம் Rahul காந்தி அதை சொல்லவே இல்லை. அந்த மாதிரி இவங்க எல்லாரும் கோர்ட்டுக்கு போய் மன்னிப்புக்கு ஒரு தடவை மன்னிப்பு கேட்ட உடனே அது அடுத்த தடவை அவங்க அமைதியாக விட்டுடுவாங்க.
சுதந்திர இந்தியாவில் பாஜக காங்கிரஸ் இது ரெண்டுடைய சித்தாந்தத்துக்கும் இடையிலான போர் வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிட்டு அப்புறம் சொல்கிறாரு, 2014 பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அவங்களுடைய அந்த வாக்கு வங்கியை விரிவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இன்னும் அவங்க வந்து போலரைசேஷனை வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணுறாங்க. மக்கள்கிட்ட வந்து மதவாதத்தையும் வெறுப்புவாதத்தையும் இன்னும் அதிகப்படுத்துகிறாங்க. அதனால தான் அடுத்த எலெக்ஷனில் மோடி ஜெயிக்கிறாருன்ற விஷயத்தையும் பதிவு பண்ணுறாரு.
பாஜகவுக்கு ஒரு சித்தாந்தம் இருக்குது, இந்துக்களினுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படணும், இந்த நாட்டில் எல்லாருமே சமம், யாரையுமே ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணக்கூடாது, எல்லாருமே ஒரே நாட்டின் ஒரே பாரத தாயின் மக்கள், எல்லாருக்கும் ஈக்குவல் ரைட்ஸ், அதாவது சமூக நீதி சமத்துவம்.
அரசியலமைப்பு சட்டமே அப்படி தான் இருக்குது.
ஆமாம், சமூக நீதி சமத்துவம். ஸோ அதை வந்து பாஜக ரொம்ப இது பண்ணுது. ஏன்னா மற்ற எந்த கட்சியும் இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனைனா குரல் கொடுக்க மாட்டேங்குது, அதை அட்ரஸ் பண்ண மாட்டேங்குது. அப்போ பாஜக வந்து இந்துக்கள் பிரச்சனைக்கும் அட்ரஸ் பண்ணுது. ஏன் முத்தலாக்கை வந்து பாஜக வந்து நீக்கினாங்களே, அப்போ இஸ்லாமிய பெண்களினுடைய பிரச்சனையை வந்து பாஜக அட்ரஸ் பண்ணுது இல்லை. நீ இஸ்லாமிய பெண்ணு தானே, நீ ஏதோ கஷ்டப்பட்டுட்டு போ, உனக்கு வந்து வாட்ஸ்அப் மெசேஜ்லேயே முத்தலாக்குன்னு சொன்னால் நீ டிவோர்ஸ் பண்ணிட்டு போய் உன்னை பற்றி நான் ஏன் கவலைப்படணும், நான் இந்துக்களை பற்றி தான் கவலைப்படுவேன்லாம் பாஜக சொல்லலை. அந்த பெண்களை பற்றியும் பாஜக கவலைப்படுது, இஸ்லாமிய பெண்களுடைய கல்வியை பற்றி பாஜக கவலைப்படுது. அதனால தான் ஸ்காலர்ஷிப் தராங்க இஸ்லாமிய பெண்களுடைய கல்விக்காக. ஸோ இந்துக்களுக்கும் குரல் கொடுக்குறாங்க, இஸ்லாமியர்களுக்கும் குரல் கொடுக்குறாங்க, கிறிஸ்துவர்களுக்கும் குரல் கொடுக்குறாங்க பாஜக. ஆனால் வேற எந்த கட்சியுமே இந்துக்களுக்கு குரல் கொடுக்காதனால பாஜக மட்டும் இந்துக்களுக்கு குரல் கொடுக்குது அப்படிங்கிறதுனால பாஜக ஒரு இந்து கட்சின்னு சொல்றாங்க. சரி, ஓகே, இதெல்லாம் சித்தாந்த ரீதியாக எடுத்துப்போம். பாஜகவுக்கு ஒரு சித்தாந்தம் இருக்கு, இந்த நாட்டினுடைய எல்லைகளை பாதுகாக்கணும், உலகத்திலே நம்பர் 1 நாடாக இந்தியாவை மாற்றணும், இப்படி பல சித்தாந்த ரீதியான நம்மளுடைய கலாச்சாரத்தை நம்மளுடைய பண்பாடெல்லாம் வந்து காப்பாற்றணும், இப்படிங்கிற பல எண்ணங்கள் பாஜகவுக்கு இருக்கு. இது சித்தாந்தம். காங்கிரஸுக்கு என்ன சித்தாந்தம்? வெங்காயம். சித்தாந்தம் இல்லை, வெங்காயம் தான் இருக்கு. மக்களை வந்து ஜாதி ரீதியாக மத ரீதியாக பிரிக்கணும், அது மூலமாக ஆட்சிக்கு வரணும், அது மூலமாக ஒரு 4 குடும்பம் பணம் சம்பாதிக்கணும், அது மூலமாக வெளிநாட்டில் சாம் பிட்ரோடா மாதிரி யாரையாவது ஒருத்தரை நம்ம வந்து ஏஜெண்ட்டாக வச்சு வெளிநாட்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி சொத்துக்களெல்லாம் பராமரிக்கிறதுக்கு ஒரு ஆளை போடணும். இதுதான் காங்கிரஸோடைய சித்தாந்தம். இதுக்கு பேர் சித்தாந்தம்னு கூட சொல்ல முடியாது, சுயநலம்.
2014 இந்த வெறுப்பு பிரச்சாரத்தின் மூலமாக தான் வந்து பாஜக ஆட்சியே பிடிச்சிது அப்படிங்கிற.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போது ஒரு ஜனநாயக நாட்டில் மக்கள் கொடுத்த தீர்ப்பை அவர் இப்படி விமர்சிக்கிறாரு.
ஆமாம் ஆமாம். 2014 பாஜக வந்து வெறுப்பை விதைச்சு தான் ஆட்சிக்கு வந்தாங்களே தவிர காங்கிரஸ், திமுக இவங்க பண்ண ஊழல், இந்தியாவில் பெண்கள் வந்து அவ்வளோ துன்புறுத்தலுக்கு ஆளானாங்க. டெல்லியில் நிர்பயாக்கு என்னாச்சுன்னு நம்ம பார்த்தோம். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போச்சு. நம்மளுடைய எல்லைகள், அதான் நம்ம எல்லைகளில் வந்து சைனா என்னென்ன பண்ணுச்சு, பாகிஸ்தான் எத்தனை தடவை ஊடுருவிச்சு, எத்தனை இராணுவ வீரர்களை கொன்னாங்க, எவ்வளோ பாம்பு பிளாஸ்ட், எவ்வளோ பாம்பு பிளாஸ்ட், வார வாரம் மாதம் மாதம் இந்த மார்க்கெட்டில் வெடிச்சது, அந்த ட்ரெயினில் வெடிச்சது, இந்த பஸ்ஸில் வெடிச்சது, இந்த ஹோட்டலில் வெடிச்சது, இத்தனை பேரை சுட்டு கொன்னாங்க.
இதெல்லாம் மக்கள் யோசிக்கலன்றார் அவர்.
வார வாரம் மாதம் மாதம் தூங்கிட்டு இருந்தது இந்தியாவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சகமும் உள்துறை அமைச்சகமும் தூங்கி படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க.
10 ஆண்டு கால ஆட்சியில் பாஜக பரப்புன அந்த வெறுப்பு வாதங்கள், வெறுப்பு பிளவுகள், மதவாதம், இது எல்லாமே சரி பண்ணதே ராகுலோட அந்த ஜோடா யாத்திரை தான் அப்படின்றார்.
இந்த வெறுப்பு பிரச்சாரம் அப்படின்னு ஒன்று இருந்திருந்தா நம்ம நாடு எப்பேற்பட்ட நாடு? உலகத்தில் எல்லா நாடுமே மதம் சார்ந்த நாடுகள், எல்லா நாடும் அமெரிக்கா உட்பட. அமெரிக்காவை ஜனநாயக நாடுன்னு சொன்னாலும் பிரசிடென்ட் பதவி ஏற்கும்போது பைபிளில் வந்து ப்ராமிஸ் பண்ணி தான் அவர் பதவி ஏற்கிறார். ஓகே, உலகத்தில் எல்லா நாடுமே மதம் சார்ந்த நாடாக இருக்கும்போது இந்தியா மட்டும் கொள்கை சார்ந்து நம்மளுடைய அரசியலமைப்பை சார்ந்து இருக்குது அப்படின்னு சொன்னால் இங்கே இருக்கிற மக்களினுடைய புரிதலும் இந்த மக்களினுடைய அறிவும் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்னு நம்ம பார்க்கணும். அப்பேற்பட்ட மக்களை மூன்றாவது முறை பாஜக ஏமாற்ற முடியுமா? முதல் தடவை ஏமாந்துட்டாங்கன்னு வச்சுப்போம், ரெண்டாவது தடவை சரி ஏதோ ஜஸ்ட்டு, ஆனால் மூணாவது தடவை எப்படி?
இல்லை, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இந்த மூணு தடவையும் மக்கள் வந்து மக்களுடைய மனதிலையும் மதவாதம் இருந்தது, இல்லை அந்த பிளவுவாதம் இருந்தது, அப்படி யோசிச்சு தான் தீர்ப்பளிச்சிருக்காங்கன்ற மாதிரி இருக்கு அவரோட ட்வீட்டு.
இல்லையே, அது வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் சொல்கிறேன். மக்கள் மனசில் மதவாதம் இருந்ததுன்னா 1947லேயே இது ஒரு மதம் சார்ந்த நாடாக நம்ம நாடு அறிவிச்சிருப்போம். மதம் சார்ந்த நாடாக நம்ம அறிவிச்சிருப்போம். அன்னைக்கு இவ்வளோ சமூக வலைதளம் இல்லை, அன்னைக்கு பக்தி வந்து இன்னைக்கு இருந்ததோட பல மடங்கு அதிகமாக இருந்தது. போய் நம்ம அன்னைக்கு இருந்த அரசியல்வாதிகள்கிட்ட ஏய் ஒழுங்காக அந்த நாட்டை இந்த நாட்டினுடைய மதம் சம்மந்தப்படுத்தி மதம் சார்ந்த நாடுன்னு அறிவி அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டோமா? நம்மளுடைய எண்ணமே அப்படி கிடையாது. இந்த நாட்டினுடைய எண்ணமே அப்படி கிடையாது. இந்துக்களினுடைய எண்ணமே அப்படி கிடையாது. வசுதைவ குடும்பகம், யாது முறை யாவரும் கேளீர்னு வாழக்கூடிய மக்கள். ஸோ இந்த மக்களுடைய எண்ணம் என்றைக்குமே அப்படி தான் இருக்கும். அப்பேற்பட்ட மக்கள் எல்லாம் தொடர்ந்தெல்லாம் ஏமாற்ற முடியாது. மூன்றாவது முறையும் பாஜக ஆட்சிக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த மக்கள் பாஜகவை நம்புது, பாஜக வந்து இங்கே மதம் சார்ந்த அரசியல் பண்ணலை அப்படிங்கிற யதார்த்தத்தை புரிஞ்சுக்குது, வளர்ச்சிக்கான ஆட்சி பண்ணுது, மக்களினுடைய பாதுகாப்புக்கான ஆட்சி பண்ணுதுங்கிற புரிதல் இருக்கிறதுனால தான் மூன்றாவது முறை பாஜக வந்திருக்கு. காங்கிரஸ்காரங்கெல்லாம் ஃப்ராடுங்க அப்படின்னு மக்களுக்கு புரிதல் இருக்கிறதுனால தான் மூன்றாவது முறையும் தம்பி நீ அப்படி எதிர் அந்த சீட்டில் உட்காரு, நீ அதுக்கு தான் தகுதி, உன் லெவல் அவ்வளோதான் அப்படின்னு மூணாவது முறை அந்த பக்கம் உட்கார வச்சிருக்காங்க.
பார்லிமெண்ட்ல மக்களவையில் ராகுல் எடுத்து வைக்கிற அந்த வாதங்களுக்கு பாஜக பதில் சொல்ல முடியாமல் திணறுதுன்னு ட்வீட் போட்டு.
அவர் வந்து ராகுல் காந்தி மட்டும் பேசுகிறத பார்த்துட்டு அப்புறம் டிவி ஆஃப் பண்ணால் அப்படி தான் இருக்கும். ஃபுல்லாக பார்க்க சொல்லுங்கள். எதிரில் இருக்கிறதெல்லாம் மந்திரி, அமைச்சர்கள், பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள், எம்பிக்கள். ராகுல் காந்தி கேட்குற சின்ன சின்ன தேவையற்ற, அதாவது பார்லிமெண்ட்டினுடைய நேரத்தை வீணடிக்கக்கூடிய கேள்விகள் தான் கேட்குறாரு. ஆனால் அதுக்கும் சரி அவர் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிற ஒரு மரியாதைக்காக எல்லா கேள்விகளுக்கும் பதில் கொடுத்துருக்காங்க. பதில் கொடுத்ததுக்கு அப்புறம் காங்கிரஸ் கட்சியோ எதிர்கட்சியினால தான் அதுக்கு மேலே ஒரு கேள்வி கேட்க முடியல. கேள்வி கேட்குறாங்க, பதில் கொடுத்துட்றாங்க. அந்த பதிலுக்கு மேலே அவங்களால கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு பதில் கொடுக்குறாங்க. அதனால செல்வ பெருந்தகை என்ன பண்ணணும்னா, பார்லிமெண்ட்ல ஒரு செஷன் நடக்குதுன்னா ராகுல் காந்தி பேசுறதை மட்டும் கேட்டுட்டு டிவி ஆஃப் பண்ணிட்டு போகக்கூடாது, வேற வேலைக்கு போகக்கூடாது.
ராகுல் ஜோடா யாத்திரை நடத்தி முடித்து 2 வருஷம் நிறைவு அடைஞ்சிருச்சு. அதுக்காக வந்து செல்வ பெருந்தகை போட்ட ட்வீட்டு தான். நியாயமாக ஒரு 2 லைனில் ஒரு ட்வீட் போட்டிருக்கலாம். ஏன் இவ்வளோ பக்கம் RSSலேருந்து சுதந்திர போராட்டத்துலேருந்து காந்திலேருந்து எல்லா விஷயத்தையும் இழுத்து இவ்வளோ பெருசாக ட்வீட் போட்டிருக்காரு?
இன்னைக்கு தமிழ்நாட்டில் பேச வேண்டிய பிரச்சனைகள் நிறையா இருக்குது. ஓகேவா, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் ஒன்று ஒன்று டைவர்ட் பண்ணணும். இப்போ வந்து முதலமைச்சர் வந்து அமெரிக்கா போயிருக்காரு, என்ன கொண்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டால் பதில் இல்லை. அதுக்காக ஸ்கூலில் யாரோ ஏதோ பேசுனாங்கன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒரு டைவர்ஷன், அந்த பக்கம் ஒரு டைவர்ஷன், இப்படி 4 சைடு 3 சைடு நிறைய டைவர்ஷன் பண்ணும்போது அதில் ஒரு டைவர்ஷனாக இவரும் வந்திருக்கார் நடுவில். ஆனால் 19 லைக்கு தான் கிடச்சிருக்கு. இவரால் டைவர்ஷன் பண்ணுற அளவுக்கு கெப்பாசிட்டியெல்லாம் இல்லை. இருந்தாலும் இவர் RSS பற்றி தொடர்ந்து அவதூறு பரப்புறதுனால நம்ம இப்போ இந்த நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ ஆளும் கட்சி, தமிழ்நாட்டில் ஆளக்கூடிய திமுக கட்சிக்கு எதிராக மக்களுடைய பார்வை போயிடக்கூடாது, கேள்விகள் எழுந்துடக்கூடாதுன்ட்டு மக்களை வந்து எங்கேஜாக வச்சுக்கிறதுக்கு நிறையா ப்ராப்ளம்ஸ் கிரியேட் பண்ணுறாங்க. அதில் ஒரு முயற்சி தான் இது.
சரி, ஓகே. செல்வ பெருந்தகையோட ட்வீட்டை குறுக்கு வெட்டாக எல்லா கோணத்துலேருந்தும் எக்ஸ்பிளைன் பண்ணிங்க. ரொம்ப நன்றி ஆனந்த்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு டெமோக்ராட்டிக் டிபேட் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.